மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான பலன்கள் வெகு நாளாகவே நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கான சிறப்பு பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு இந்த திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஏன் பெண்டிங்கு வச்சேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒன்றும் நேரம் இல்லாத காரணம், இன்னொன்று கேட்டிங்கன்னா இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த பலன்களை வந்து நம்ம ஒரு எபிசோடில் வந்து நான் கொடுக்க முடியாது. அடுத்தடுத்து ஒரு 2-3 எபிசோடு உங்களுக்கு நான் கொடுத்தாகணும். இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க ஆன்மீகத்தன்மை, சித்தர்களுடைய வழிபாட்டு முறைகள், தான் என்ன நினைக்கிறீங்க, என்ன பேசுகிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத விட தனக்கு என்ன ஆண்டவன் கொடுத்துருக்கான், இதுதான் வாழ்க்கைன்னு, இதுதான் வாழ்க்கை, இதை வச்சு சந்தோஷமாக இருந்துக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இருப்பீங்க. சில பேர் ஏன்டா பிறந்த, ஏன்னா ரொம்ப வருஷமாகவே உங்களுக்கு வந்து இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு பல ஆண்டுகளாகவே பல துயரங்களை வந்து நீங்கள் பட்டுட்டீங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரப்போகுது. திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல. திருவாதிரை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ பரவாயில்ல. 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு வந்து சில நன்மைகள் வந்து ஏற்பட போகுது. திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களோட பெரும்பாலானுடைய எண்ணங்களும் செயல்களும் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். ஆண்டவன் உங்களுக்கு மற்ற பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பணங்காசு இருக்காது. தன்னுடைய திறமைகளுக்கு ஏற்ற நல்ல ஒரு குடுப்பனை அவங்களுக்கிட்ட இருக்காது. ஆனால் இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, பலே கில்லாடிங்க தான். நிறைய விஷயங்கள் ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துருப்பான். ஆனால் இதை வந்து தனக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் சிரிச்ச முகத்தோடு பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் இவங்களுடைய வந்து தனி சிறப்புங்கிறது நான் சொல்லுவேன். திருமண வாழ்க்கை அவ்வளோ சிறப்பு இவங்களுக்கு இல்லை. இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரொம்ப மற்றவங்களை கவரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இவங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயம் வந்து மற்றவங்களை வந்து கவரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதிகமாக காதல் வயப்பட்டுருவாங்க. காதல்னாவே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க எது இருக்கலையோ காதல் இவங்களுக்குள்ளே இருக்கும். ரொம்ப ரொம்ப உள்ள ஒரு உண்மையாக காதலிச்சிருவாங்க. காதல்னால் வந்து உண்மை, நேர்மை அப்படிங்கிறது வந்து இருப்பாங்க. அதாவது உண்மைக்கு உண்மைக்கு உண்மைன்னு கேட்டிங்கன்னா அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க தான். மற்றவங்க மேலே ஒருத்தர் உண்மையாக அன்பு செலுத்திட்டாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அதில் வந்து எளிதில் மறக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் இவங்க வந்து நமக்கு வந்து கிடைக்கணுமா, கிடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இவங்க இருப்பாங்க. இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆண்டவன் எல்லா சக்தியுமே கொடுத்துருப்பாங்க. ஆன்மீக பலம் இருக்கும், அறிவு பலம் இருக்கும், தன்னுடைய செயல்கள் மற்றவர்களை ஈர்க்குத்தன்மையாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் இவங்களை மறந்து சண்டை போட்டுருவாங்க. அது ஏன் நடக்குது எது நடக்குதுன்னு தெரியாது. தற்சமயம் உங்களுடைய கோச்சார கிரகங்கள் சரியில்லாத காரணத்தினால குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளை ஓடிக்கொண்டு இருக்கிறது. இப்போ உள்ள கோச்சார கிரகங்களில் குடும்பத்தில் வந்து அவ்வளோ சிறப்பு இப்போதைக்கு இல்லை. நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. தான் என்ன பண்ணுறேன், தன்னுடைய எண்ணங்கள் வந்து சரியில்லாத சூழ்நிலைகள் இப்போ உள்ள கோச்சார கிரகங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை நான் நிறைய கொடுக்குறேன் உங்களுக்கு. அதுவரை காத்திருங்கள், மீண்டும் சந்திப்போம்.